ஹாய் ப்ரோஜினிஸ். ஓகே, நேற்றைய நிகழ்ச்சியில நாம் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இன்னையிலிருந்து 9 நாள் கமிட் ஆகுங்க. இந்த 9 நாள்ல 9 விதமான ஆற்றலை நாம எப்படி வந்துட்டு முறையா நாம வந்துட்டு பலப்படுத்தணும், அதை எப்படி வந்துட்டு முறையா செலவிடணும், இதெல்லாம் பத்தி தான் நம்ம வந்துட்டு பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா பொதுமக்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம வந்துட்டு நம்மளுடைய தலைமுறைக்கே வந்துட்டு எந்த விதமான சிக்கலும் இல்லாம நம்மளுடைய சந்ததிகளுக்கு நாம வந்துட்டு ஏதோ ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு போகணும். ஏன்னா அவங்க வரும்போது எந்த விதமான சிரமங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் காலகாலமா வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து வந்துட்டு பாத்தீங்கன்னா மண்ணுக்கு அடியில சொத்து வந்துட்டு புதைச்சி வச்சுட்டு போறது, அது தன்னுடைய சந்ததிகள் வந்தா பயன்படுத்திக்கணும், இல்ல 7-7 தலைமுறைக்கும் வந்துட்டு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டு பலமா இருக்கணும். இதெல்லாம் இந்த ஒரு ஆற்றலுக்கே இவ்வளோ தூரம் நம்ம மக்கள் வந்துட்டு செலவிடுறாங்க, மெனக்கட்டுறாங்க, அதுக்காக உழைத்து வச்சுட்டு போறாங்க நாளைக்கு வரக்கூடிய சந்ததிகளுக்காக. ஆனா நாம என்ன சொல்றோம்னா, 9 விதமான ஆற்றல் இருக்கு. ஒரு ஆற்றலுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா 9 விதமான ஆற்றல் இருக்கு. நான் திரும்பவும் சொல்லிட்டேன், அந்த 9 ஆற்றலையும் நாம வந்துட்டு அதிகமா பலப்படுத்திக்கிட்டோம், அதை முறையா செலவிட்டோம், அதை ஊதாரித்தனமா செலவிடாம, கஞ்சத்தனம் இல்லாம, சிக்கனப்படுத்தாம, அதை எப்படி முறையா செலவிட்டு, முறையா வரவேற்று முறையா செலவிட்டோம் அப்படின்னா நாம வந்துட்டு எப்படி காலகாலத்துக்கும் நம்மளுடைய சந்ததிகள் எப்படி வந்துட்டு வாழலாம் அப்படிங்கிற முறைகளை தான் நாம வந்துட்டு புரோஜினிகளுக்கு நாங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அந்த வாழ்க்கை முறைய இந்த திட்டங்கள் அவங்க வந்துட்டு நம்ம மூலியமா பெறதுனால, அந்த Anubhuthi ஏ நிறுவனம் மூலியமா பெறதுனால அவங்களும் அந்த பாண்ட்குள்ள வராங்க. இந்த திட்டங்களை பெறதுனால அந்த விதிமுறைகள், வாழ்க்கை முறை, கமான்ஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் ஒபே பண்ணி ஒரு வாழ்க்கை முறையை வாழ்றாங்க. ஸோ எப்படி வாழணுங்கிறது தான் நம்ம வந்துட்டு டெய்லி கம்யூனிட்டி பில்ட் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில 9 ஆற்றல்ல முதல் ஆற்றல் பணம். இந்த பணத்தை உலகத்தார் எப்படி சம்பாதிக்கிறாங்க, புரோஜினிஸ் எப்படி வந்துட்டு அதை முறையா சம்பாதிப்பாங்க, அதை எப்படி வந்துட்டு முறையா செலவிடுவாங்க, இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். பணம் அப்படிங்கிற விஷயத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 3 விதமான கேட்டகரிஸ் தான் மக்கள் இருக்காங்க. ஒண்ணு, உடல் உழைப்பு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க. இரண்டாவது, அறிவு உழைப்பு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க. மூணாவது, திறமையை கொடுத்து சம்பாதிக்கிறவங்க. இந்த உடல் உழைப்பு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க, அறிவு உழைப்பு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க, இதுல வந்து பொதுமக்களுக்கும் இங்கேயும் என்ன வேறுபாடு, புரோஜினிஸ்க்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, வெளியிலையும் உடல் உழைப்பு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க, அறிவு உழைப்பு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க, திறமையை கொடுத்து சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே இருப்பாங்க.
இங்கேயும் இருப்பாங்க. இந்த 3 கேட்டகரிஸ் இங்கேயும் இருப்பாங்க. ஆனா ரெண்டு டிஃப்ரென்ஷியேட் என்ன அப்படின்னா, வெளியில உடல் உழைப்பு கொடுக்கறவங்க அதே நிலையில தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் உடல் உழைப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அறிவு உழைப்பு கொடுக்கறவங்க அறிவை தாண்டி அவங்க பயணம் பண்ண முடியாது, பரிணாமம் அடையவே முடியாது. ஆனா நம்மளுடைய புரோஜினிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இங்க உடல் உழைப்பு கொடுக்கறவங்க, அறிவு உழைப்பு கொடுக்கறவங்க, திறமையை கொண்டு உழைப்பவர்கள் என்று 3 கேட்டகரிஸ் இருப்பாங்க. ஆனா இவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா, உடல் உழைப்பு கொடுத்து வாழ்றவங்க அடுத்த அறிவு பரிணாமத்திற்கு செல்வாங்க. அறிவு கொடுத்து வந்துட்டு சம்பாதிக்கிறவங்க அடுத்து திறமையை நோக்கி போவாங்க. அந்த பரிணாம வாழ்க்கை முறை இங்க இருக்கும். ஆனா வெளியில வந்துட்டு உடல் உழைப்பு அப்படின்னா அந்த உடல் உழைப்புலயே வாழ்ந்துருவாங்க. அறிவு உழைப்புனா அறிவு உழைப்புலயே இருந்துருவாங்க, திறமைக்கு போகவே முடியாது. ஆனா நாம வழிவகைகள் இங்க எப்படி வந்துட்டு சிஸ்டம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய புரோஜினிஸ் உடல் உழைப்பு இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு வந்துட்டு ரொம்ப அதுலயே அவங்க கஷ்டப்படக்கூடாது. அப்போ அவங்களுடைய அறிவு வெளிப்பட ஆரம்பிக்கணும். அப்போ அறிவு உழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சுட்டா அறிவு உழைப்புக்குள்ளேயே வந்துட்டு அவங்க இருந்துடாம இன்னும் ரொம்ப எளிமையா எப்படி சம்பாதிக்கலாம். ஏன்னா இதுதானே அந்த உடல் உழைப்பு, அறிவு உழைப்பு, தென் திறமை உழைப்பு சொல்லி கொடுக்குது நமக்கு. ஏன்னா ஒரு மூட்டை தூக்குறவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 12-14 மணி நேரம் உழைப்பாங்க. ஆனா கம்மியான வருவாய் வந்துட்டு அவங்களுக்கு வரும். ஆனா அறிவு உழைப்பு கொடுக்கறவங்க, ஒரு ஐடி நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், இவங்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எப்படி இவங்களை போல 14 மணி நேரம் உழைக்க தேவையில்லை. அப்படியே உழைச்சாலும் லாபம் வந்துட்டு பன்மடங்கு அவங்க சம்பாதிப்பாங்க. ஏன்னா அவங்க அறிவு உழைப்பு கொடுக்குறாங்க. திறமை உழைப்பு கொடுக்கறவங்க ஒரு கொஞ்சமான நேரத்தை அவங்க செலவிட்டா போதும், சரியான ஐடியாவை வந்துட்டு பிளானா வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே வேலை நடந்துகிட்டே இருக்கும். அப்போ இங்க உடல் உழைப்பு கொடுத்தவங்க அடுத்த அறிவு உழைப்புக்கு போகணும். அறிவு உழைப்பு கொடுத்தவங்க திறமைங்கிற உழைப்புக்கு போனா மட்டும்தான் நாம வந்துட்டு நம்மளுடைய நேரத்தை கம்மியா செலவிட்டு அதிகமான லாபத்தை சம்பாதிக்க முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் இருக்கு. பண வரவு எப்படி, அந்த பண செலவு எப்படி அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்கு. இந்த சேமிப்பு இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல, நாளைக்கு இதை பத்தி பேசலாம்.